இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஆண்டோட கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்களை கொடுத்து கொண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டை முடிவு செய்ய போகிறாருங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், ஜோ மூடநம்பிக்கைகள் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல், உள்ளது உள்ளவாறு கிரகத்தோட சஞ்சாரங்கள், அதோட பார்வைகள் எத்தகைய ஒரு தாக்கங்களை, கர்மாவை நமக்கு வாழ்க்கையில் சம்பவங்களாக கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, துலாம் ராசிக்கு குரு அதிவக்ரமாக பத்தாம் இடத்துக்கு வருகிறார். அதாவது நான் அக்டோபர் நவம்பர் மாதம் இல்லை பார்த்தீங்கன்னா இப்படி அதிவக்ரமாக மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்துக்கு வந்து டிசம்பர் ரெண்டாவது வாரத்துக்கு மேலே அவர் ஒன்பதாம் இடத்துக்கே திரும்பி அவருடைய ஓன் ஒன்பதாம் பாவத்துக்கே போகிறார். ஸோ இந்த முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை சனியை பார்க்கிறார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், சுக்கிரன், சூரியனை பார்ப்பது தன வரவுக்கு அருமையான விஷயம். உத்தியோகத்தில் ஒரு சில நல்ல சேஞ்சஸ், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், கார்ப்பரேட் லைஃப் ப்ரைவேட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அதே மாதிரி வியாபாரம் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா திடீர் கொஞ்சம் ஒரு அபிவிருப்பு, கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகி போகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து டூ வீக்ஸில் வந்து ஒரு நல்ல பிராப்தமான சில குட் நியூஸ் வரக்கூடிய அமைப்புகள். அந்த உச்சகுரு பத்தாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் மேன்மை, சொத்து சேர்ப்பு, கடன் அடை அடைத்தல், அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் ஒரு முதல் ரெண்டு வாரம் டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. சீனியர் சிட்டிசன் ஆகிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் குறைந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியது. ரியல் எஸ்டேட்டு, இடம், வண்டி, வாகனம் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், அது மாதிரி விஷயங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, தன வரவு கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் ராசிக்குள்ளேயே புதன் இருக்கிறதுனால நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்கள், இன்னுமே நல்லா சிறப்பாக மதிப்பெண்கள் பெறக்கூடிய, இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி பெறக்கூடிய, அடுத்து வரக்கூடிய ஹையர் ஸ்டடீஸ்லாம் எப்படி படிக்கணும் என்னங்கிறதுலாம் கொஞ்சம் நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குறார். ஸோ ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, அதே சமயத்தில் கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து முதல் ரெண்டு வாரம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனாலையும், அடுத்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ராசியே பார்க்கறனாலையும் ஓரளவுக்கு அருமையான ஒரு அமைப்பு. அதாவது இந்த டைம் பார்த்திங்கன்னா மாதம் ஆண்டின் கடைசி மாதம் வந்து ஓரளவுக்கு கேஷ் ஃப்ளோ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வரவேண்டிய பணம் வருகிறது, முதலீடு செய்ததில் கொஞ்சம் லாபங்கள் பெறக்கூடியது, கொஞ்சம் லோன் சின்னதாக நம்ம போட்டு ஒரு சில சொத்து, வாகனங்கள், வீடு, இடம் அது மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து கொஞ்சம் இவ்வளோ நாளாக நம்ம பிளான் பண்ணிட்டு இருந்தது செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள். இது எல்லாமே ஓரளவுக்கு முதல் ரெண்டு வாரம் டிசம்பர் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேஜிக் மாற நடந்து காட்டக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு.
இது பார்த்திங்கன்னா அந்த உச்சகுரு அதிவகரமாக வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து ஒரு சில சில நாட்கள் தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் ஒன்பதாம் இடத்துக்கே போய். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எல்லா வயதினர்களுக்கும் இல்லத்தரசிகளாக எடுத்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இதுவரை அவங்க குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம் இல்லாமல், ஒரு ஒரு மன அமைதி இல்லாமல், கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் தலை தூக்கிட்டு இருக்கக்கூடிய இல்லத்தரசி, அதாவது அவங்களோட மாமியாரோடவோ மாமனாரோடவோ அல்லது ஹஸ்பண்டோடவோ இப்படி போயிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு ஓரளவுக்கு அன்பு பாராட்டக்கூடிய ஒரு பேட்ச் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் வருதுங்க. அதே சமயத்தில் பெரிய மிடில் ஏஜில் பார்த்திங்கன்னா தொழில் அதிபர்களாக இருக்கிறாங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, தொழில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மேன்மை பெறக்கூடிய அடுத்த லெவலுக்கு வந்து அவங்களுடைய தொழிலை கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்ல வேணாம். முதல்ல ஃபஸ்ட்டு ஆஃப் ஆஃப் டிசம்பரில் அந்த உச்ச குருவின் பார்வை வந்து ஓரளவுக்கு ரெண்டாம் இடத்தை கொடுப்பதனால சில விஷயங்கள் சாதகமாக, அரசு சார்ந்த விஷயங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்குறார். தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் செவ்வாயெல்லாம் மூன்றாம் இடத்துக்கு போகும்பொழுது மற்றதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகக்கூடிய அமைப்புகள், மெயின்டெனன்ஸ் மோடில் போகக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்குதுங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பா பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்கள் தடைகள் நீங்குதல், சில சொத்து விஷயங்கள், வருமான விஷயங்கள் பெருகுதல், இது மாதிரி விஷயங்கள் விசேஷமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கே பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த ஸ்ட்ரெச் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரெச் தான் மற்ற ராசிக்காரர்கள் கம்பேர் பண்ணுறப்போ. அதில் இந்த டிசம்பர் மாதம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்து அவங்களுக்கு சில சாதகமான சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எது மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த தசநாதரும் புக்திநாதரும் எப்படி வந்து உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் நம்ம பேசுகிறதுல வந்து எது மாதிரி தாக்கங்கள் உங்களுக்கு கொடுக்குறார், சாதகமாக இருக்கிறதா சாதகமாக இல்லாமல் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில் அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் ஒன் இயர்லாம் இன்னுமே எப்படி இருக்குது, எது மாதிரி பிராப்தங்கள் காட்டுகிறது, எந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் சரியில்லை, எந்த நேரத்தில் எது செய்யலாம், எந்த துறை நமக்கு நல்லதாக இருக்கும், எந்த கிளையில் நம்ம போகணும், அதே சமயத்தில் மாணவர்களாக இருக்கட்டும் என்ன மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் படிக்கலாம், அது மாதிரி வயது கல்யாணம் வயது வந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது, லேட் மேரேஜ் இருக்கா, ஏர்லி மேரேஜ் இருக்கா, அல்லது எது மாதிரி டைமில் அந்த கல்யாண அமைப்புகள் வருகிறது, நல்ல வரன்கள் எப்போ வரும், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரிந்து கொண்டு எல்லா வயதினர்களுக்கும் அவங்கவுங்களுடைய வேலை, தொழில், வாழ்க்கை, பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃபுக்கு வேணுங்கிற எல்லா விஷயங்களும் இந்திய வேத ஜோதிடம், சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி, அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம இந்த கோச்சார அமைப்பையும் உங்களுடைய ஜென்ம ஜாதகம், தசா புக்திகள், அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து உங்களோட ஜாதகத்தை போட்டு அதில் வரக்கூடிய தசா புக்திகளும் இப்போ நம்ம பேசின கோச்சார அமைப்புகளும் ஒருங்கிணைத்து சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள், அடுத்து வரக்கூடிய ஒன் இயர், டூ இயர்லாம் எத்தகைய ஒரு அமைப்பு கொடுக்கிறார், எது மாதிரி தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செயல் திட்டங்களை நீங்கள் தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து விஷயத்தை நீங்கள் அந்த மாதிரி செயல்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா தேவையற்ற பண விரயங்கள், தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுக்கு என்ன பிராப்தம் இருக்கோ அதை எளிதில் பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.